தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, திருக்குர்ஆனில் ஒரு வசனம் இருக்குது. செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் அதன்படி அமல் செய்தார்கள். அவங்களுக்கு முன்னாடி எந்த சஹாபாக்களும் அமல் செஞ்சதில்லை, அவங்களுக்கு பின்னாடியும் யாரும் அமல் செஞ்சதில்லை, இப்போவும் முடியாது. ஆனால் அந்த வசனம் திருக்குர்ஆனில் இருக்குது. வசனம் என்னென்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நாஜைத்துமுர் ரசூல ஃபகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா. நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேச வந்தால் அவர்களிடத்தில் சென்று பேசுவதற்கு முன்பாக ஒரு சதக்கா செய்து விட்டு வர வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் ஒரு உத்தரவு இறக்குனான். அதாவது சஹாபாக்கள் எப்போ நினச்சாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து சந்திப்பாங்க, அவங்கள்ட்ட பேசுவாங்க. எவ்வளோ நேரம் அவங்க உரையாடினாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ இப்படி ஒரு வசனம் இறங்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நீங்கள் போய் பார்த்து பேசணுன்னாக்கா இனிமேல் ஏதாவது சதக்கா செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்னு அல்லாஹ் இறக்கிட்டான். நிறைய சஹாபாக்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பேச வந்தாங்க. ஆனால் இந்த வசனம் இருக்கிறதுனால ஏதாவது சதக்கா செஞ்சுட்டு போகணுமே, என்ன சதக்கா செய்கிறது, ஒன்றும் இல்லையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. இப்படி ஒரு வசனம் இருக்குது, இறங்கி இருக்குன்னு கேள்விப்பட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்த சில காசுகளை உடனே சதக்கா செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் பேசினாங்க. இது கொஞ்ச நேரம் மட்டுமே அமலில் இருந்த ஒரு உத்தரவு. கொஞ்ச நேரத்தில் அது திரும்ப மாற்றப்படுது. பரவாயில்லை, வேணாம், சதக்காலாம் செய்ய வேணாம், நீங்கள் வழக்கம் போல் பழமை போல் நீங்கள் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அந்த உத்தரவை மாற்றிட்டான். இப்போ இந்த உத்தரவு பிரகாரம் அமல் செஞ்சது சையதுனா அலி இப்னு அபி தாலிப் கர்ரமல்லாஹு வஜுஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான். இது அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தனிச்சிறப்புகளில் முக்கியமான ஒன்று. இந்த உத்தரவு ஏன் வரணும், பிறகு ஏன் உடனே அது வந்து மாற்றப்படணும்? இப்போது உலகத்தில் பல ஆட்சியாளர்கள், அரசர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தலைவர்கள் உத்தரவு போடுவாங்க. அதுக்கு எதிர்ப்பு வந்தாலோ அது இது செட் ஆகாதுன்னு தெரிஞ்சாலோ உடனே மாற்றிக்கிடுவாங்க. இது இயல்பு, மனித இயல்பு. அவசர கதியில் இயற்றப்பட்டதாக இருக்கலாம், அல்லது அதிக ஆராய்ச்சி செய்யாமல் இயற்றப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அல்லாவிடமிருந்து அந்த தவறு வருமா என்றால் முஃபஸிர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், அல்லாஹ் இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சதுக்கு காரணமே என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் நினைத்த போதெல்லாம் வந்து சந்திக்கலாம், பேசலாம் என்று இருந்தாலும் கூட அது அவர்களுடைய தனிப்பட்ட வேலைகளில் தொந்தரவாக அமைந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை இந்த உம்மத்து உணர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடு என்று சொல்லுகிறார்கள். அந்த வசன பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹம்மியத், அவர்கள் எவ்வளவு மகத்தானவர்கள் என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் கிருபை செய்வானாக.